அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவர் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் வாழ்வில் பலருக்கு கஷ்டங்கள், சிரமங்கள், சங்கடங்கள், குடும்ப நெருக்கடிகள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ள தடைகள் என பல்வேறு சவால்கள் உள்ளன. இவையெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நம்மில் ஆசை பலருக்கு உண்டு. அந்த ஆசை நிறைவேறுவதற்கான ஒரு அற்புதமான தொழுகை பற்றி இன்று நாம் பார்க்க போகின்றோம். இது நான் சொல்வதல்ல, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியது. இந்த தொழுகையை யார் பின்பற்றுகின்றாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கஷ்டங்களை, சிரமங்களை, நெருக்கடிகளை நீக்கி அவர்கள் விரும்பும் மிக சிறந்த வாழ்க்கையை அமைத்து தருவான். அதுதான் தஸ்பீஹ் தொழுகை. தஸ்பீஹ் தொழுகை என்றால் என்ன? 4 ரக்காயத்துகளை கொண்ட இந்த தொழுகை மற்ற தொழுகையிலிருந்து சற்று வித்தியாசமானது. இதில் சில குறிப்பிட்ட தஸ்பீலை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நாம் சொல்வோம். மொத்தம் சுமார் 300 முறை இந்த தஸ்பீயை சொல்வதால் இதற்கு ஸலாத்துல் தஸ்பீஹ் அல்லது தஸ்பீஹ் தொழுகை என்று பெயர் வந்தது. நாம் சொல்ல வேண்டிய தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். தஸ்பீஹ் தொழுகையின் முறை. இந்த தொழுகை பிரபலமான ஒரு முறை நாம் காண்போம். இது பல அறிஞர்களால் அங்கீகரிக்கப்பட்ட வழிமுறை. முதலாவது நிய்யத். அல்லாஹுக்காக வேண்டி தஸ்பீஹ் தொழுகை 4 ரக்காய் தொழுகிறேன் என நிய்யத்து வைத்து தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். முதல் ரக்காய் தக்பீர் கட்டி முடித்தவுடன் சனா ஓதிவிட்டு மேலே குறிப்பிட்ட தஸ்பீஹ் 15 முறை சொல்ல வேண்டும். பிறகு சூரத்துல் ஃபாத்தியாவை மட்டும் ஒரு துணை சூரா ஓத வேண்டும். துணை சூரா ஓதிய பிறகு ருக்கு செய்வதற்கு முன் அதே தஸ்பீயை 10 முறை சொல்ல வேண்டும். ருக்குவில் வழக்கமாக தஸ்பீ ஓதிய பிறகு மீண்டும் 10 முறை தஸ்பீ சொல்ல வேண்டும். ருக்குவிலிருந்து எழுந்தபோது சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று கூறிவிட்டு மீண்டும் 10 முறை தஸ்பீ சொல்ல வேண்டும். சஜ்தாவில் வழக்கமான தஸ்பீயை ஓதிய பிறகு மீண்டும் 10 முறை தஸ்பீ சொல்ல வேண்டும். இரு சஜ்தாக்கிடையில் உட்காரும்பொழுது 10 முறை தஸ்பீ சொல்ல வேண்டும். இரண்டாவது சஜ்தாவில் வழக்கமான தஸ்பீயை ஓதிய பிறகு மீண்டும் 10 முறை தஸ்பீ சொல்ல வேண்டும்.
இந்த முதல் ரக்காயத்தில் மொத்தம் 75 முறை தஸ்பீஹ் செய்யப்படும். இதே முறையை மற்ற 3 ரக்காயத்திலும் பின்பற்ற வேண்டும். 4 ரக்காயத்திலும் சேர்த்து மொத்தம் 300 முறை இந்த தஸ்பீஹ் சொல்ல வேண்டும். பகல் நேரத்தில் மொத்தமாக 4 ரக்காயத்துகளையும் இரவு நேரத்தில் 2 2 ரக்காயத்திலும் தொழுகலாம். தஸ்பீஹ் தொழுகையின் நன்மைகள். இந்த தொழுகை மகத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பரிசாக அறிமுகப்படுத்தினார்கள். முதலாவது பாவ மன்னிப்பு. உங்கள் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். இரண்டாவது சிரமங்கள் நீங்கும். உங்கள் சிரமங்கள், உங்கள் கஷ்டங்கள், தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். மூன்றாவது சூழ்ச்சிகள் நீங்கும். உங்களை சுற்றி போடப்பட்ட சூழ்ச்சி அனைத்தும் உடைத்தெறியப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொழுகை தினமும் தொழுமாறு கூறினார்கள். ஒருவேளை தினமும் முடியாவிட்டால் வாரத்தில் ஒரு நாள், அதுவும் முடியாவிட்டால் மாதத்தில் ஒரு நாள், அதுவும் முடியாவிட்டால் வருடத்தில் ஒரு நாள், அதுவும் முடியாவிட்டால் ஆயுள் ஒரு முறையாக இதை தொழ வேண்டும் என கூறினார்கள். இந்த மகத்தான் தொழுகையை பலர் பின்பற்றுவதில்லை என்பது வருத்தமளிக்கின்றது. எனவே வாரத்தில் ஒரு நாள், குறிப்பாக வெள்ளிக்கிழமை, இந்த தொழுகையை தொழ நேரம் ஒதுக்குங்கள். அதிகபட்சம் 20 முதல் 25 நிமிடங்கள் மட்டுமே இதற்கு தேவைப்படும். இந்த தொழுகை அந்த வாரம் முழுவதும் நமக்கு பரக்கத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் தரும். வாழ்க்கை பல பலன்கள் பெற அறிஞர்கள் மற்றும் பெரியோர்கள் இந்த தொழுகை தினசரி தொழுது வந்திருக்கின்றார்கள். இந்த தஸ்பீஹ் தொழுகை நமது வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் இதை தொடர்ந்து செய்து பலன் பெறுவோம். வல்ல ரஹ்மான் கேட்டதை கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தால் புரிவானாக.